பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு ஒரு விசேஷமான வாக்குத்தத்தம் உங்களுக்கு வைத்திருக்கிறார். எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து பெருக பண்ணுகிற தேவன். உங்க வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதத்தை பார்க்க முடியல, பெருக்கத்தை பார்க்க முடியலன்னு கலங்குறீங்கல்ல, இன்றைக்கு தேவன் வாக்கு கொடுக்கிறார், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். அது பெருக்கத்தின் ஆசீர்வாதம், பிளெஸிங்ஸ் ஆஃப் மல்டிபிகேஷன். அது பெருக பண்ணுகிற ஆசீர்வாதத்தை தருவேன் ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் சந்ததியை பெருக பண்ணுகிற தேவன், அவர் நம்முடைய சொத்துக்களை பெருக பண்ணுகிற தேவன், வருமானத்தை பெருக பண்ணுகிற தேவன், ஊழியர்களுடைய ஊழியத்திலே எல்லைகளை விஸ்தாரப்படுத்தி பெருக பண்ணுகிற தேவன், சபை நடத்துறவங்களுக்கு சபையை பெருக பண்ணுகிற தேவன். இதெல்லாம் வேதத்தில் பார்க்கிறோம். நீங்க என்ன செய்றீங்க? பிசினஸ் பண்றீங்களா? வேலை செய்றீங்களா? படிக்கிறவங்களுக்கு ஞானத்தை பெருக பண்ணுவார். அது மாதிரி ஊழியம் செய்றீங்களா? எல்லைகளை விஸ்தாரமாக்கி பெருக பண்ணுவார். இது தேவன் கொடுக்கிற வாக்கு தத்தம். இந்த மாதிரி ஆசீர்வதிக்கப்பட்டு பெருகின திரளான பேரை என் ஊழிய பாதையிலே நான் பார்த்திருக்கிறேன். அவங்க சந்தோஷமா வந்து சொல்லுவாங்க, கர்த்தர் என்னை ஆசீர்வதித்து பெருக பண்ணி இருக்கிறார் என்று. உங்களுடைய வருமானத்தை ஆண்டவர் பெருக பண்ணுவார். நீங்க பெருகுவீர்கள். இதுதான் வாக்கு தத்தம். உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ண சிலுவையிலே தன்னை பலியாக அவர் ஒப்பு கொடுத்தார். அவர் சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்து இந்த ஆசீர்வாதத்துக்கு தடையா இருக்கிற சாபத்தை எல்லாம் மாற்றி விட்டார். பாவ சாபங்களை அவர் மாற்றினதினால இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டாகி இனி பெருக்கத்தை காண்பீங்க. இதுவரை தடைப்பட்டு தடைப்பட்டு போன காரியங்கள் நீங்கள் பெருக முடியாதபடி காணப்படுகிற தடைகள் விலகி இனி செழிப்பும் பெருக்கத்தை நீங்கள் கண்டு மகிழுவீங்க. விசுவாசிங்க. இந்த அற்புதத்தை ஆண்டவர் உங்களுக்கு செய்யத்தான் உங்களோடு இன்னைக்கு பேசி கொண்டிருக்கிறார். ஆபிரகாமை ஆசீர்வதித்து பெருக பண்ணினார். அதே மாதிரி யோபுவை 2 மடங்கு ஆசீர்வதித்து பெருக பண்ணினார். பேதுருவும் அவனுடைய சகோதரனும் படகுல போன போது ஆண்டவர் ஒன்றுமில்லாத நிலைமையிலிருந்து மீனே அகப்படாத சூழ்நிலையில 2 படகு நிறைய மீன்களை கொடுத்து பெருக பண்ணி ஆசீர்வதித்தார். உங்களை பெருக பண்ணுவார். விசுவாசிக்கிறீங்களா? என் கூட சேர்ந்து ஜெபிங்க. ஆண்டவரே, உன்னை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவேன் என்ற வாக்குத்தத்தத்திற்காய் நன்றி. என்னையும் என் குடும்பத்தையும் என் கையின் பிரயாசத்தையும் ஆசீர்வதித்து நீர் பெருக பண்ணுகிறீர். நான் விசுவாசிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.